ஹாய் மக்களே, என் ஃபேஸ் பாருங்க எவ்வளோ பிரைட்டாக இருக்குன்ட்டு. உங்களுக்கு அதிகமாக பிம்பிள்ஸ் இருக்குது, அதனால முகத்துலலாம் கருந்திட்டுக்கள் நிறைய இருக்குது, மங்கு இருக்குது, நிறைய பிளாக் ஹெட்ஸ் ஒயிட் ஹெட்ஸ்லாம் இருக்குது அப்படின்னு எதுவாக இருந்தாலும் நீங்கள் கவலையப்படாதீங்க. இந்த ஒரு பேக்கை மட்டும் யூஸ் பண்ணி பாருங்க, ஒரு எக்ஸலண்டான ரிசல்ட் கிடைக்கும். நான் இன்னைக்கு வந்து பிம்பிள்ஸ் உள்ள ஃபேஸில் ஃபுல்லாக அப்ளை பண்ணி லைவாக ரிசல்ட் காட்ட போகிறேன். எந்த அளவுக்கு ஃபேஸ் வந்து இன்ஸ்டண்ட்டாக பிரைட்டாக மாறுது, அந்த கருந்திட்டுக்கள்லாம் மறையுது, அதுமாதிரி மங்கெல்லாம் மறையுது அப்படின்னு நீங்கள் பார்க்க போறீங்க. இன்னைக்கு வந்து அதையே நானும் என்னோட ஃபேஸ்ல அப்ளை பண்ணிட்டு ஃபேஸை வந்து நல்லா வாஷ் பண்ணிட்டேன். என் ஃபேஸ் நல்லா பிரைட்டாக இருக்குங்க, எனக்கு பார்க்கறதுக்கு நல்லாவே டிஃபரன்ஸ் தெரியுது. ஆனால் ஒன் வீக்காக ஃபேஸில் அப்ளை பண்ணி, அதாவது பிம்பிள்ஸ் உள்ள ஃபேஸில் அப்ளை பண்ணி ஃபேஸை வந்து நல்லா பிரைட் ஆக்கி கருந்துட்டுக்கெல்லாம் மறைய வச்சிருக்கேன். செம்மையாக ரிசல்ட் கொடுத்துருக்கு. இன்னைக்கு அந்த வீடியோ லைவாக பார்க்க போகிறோம். வாங்க, எப்படி நம்ம ப்ரிப்பேர் பண்ணுறது, அந்த இன்கிரீடியன்ட் என்ன அப்படின்றத நம்ம வீடியோக்குள்ள போய் டீட்டெயிலாக பார்த்துடலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
இப்போ இந்த ஃபேஸ் பேக் நம்ம ரெடி பண்ணுறதுக்கு என்ன எடுத்திருக்கோம் அப்படின்னா செம்பருத்தி பூக்கள் தாங்க எடுத்திருக்கோம். இது கூடவே இன்னும் ரெண்டு முக்கியமான பொருள்களையும் நம்ம சேர்க்க போகிறோம். இந்த செம்பருத்தி பூக்கள் வந்து நாட்டு செம்பருத்தி பூக்கள்லாம் எடுத்துக்கோங்க. கிடச்சிதுன்னா கண்டிப்பாக இந்த பூக்களையே யூஸ் பண்ணிக்கோங்க. நம்ம அடியில் உள்ள காம்புகளையும் மேலே உள்ள மகரந்தத்தையும் ஃபுல்லாக எடுத்துருவோம். ரிமூவ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி வெறும் பூக்கள் இதழ்களை மட்டும் நம்ம எடுத்துக்கலாம். இப்போ இதை வந்து நல்லா வாஷ் பண்ணிட்டு எடுத்துக்கோங்க. நம்ம ஃபேஸுக்கு யூஸ் பண்ணுறதுனால ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக யூஸ் பண்ணணும். ஏன்னா ஏதாவது பூச்சி புழுக்கள் ஏதாவது இருக்கலாம் இல்லையா, அதனால் நம்ம ஃபேஸில் ஏதாவது அலர்ஜி உண்டு பண்ணலாம். அதனால் நம்ம நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு மிக்சி ஜாரில் இதை ஆட் பண்ணிக்கோங்க. அடுத்து நம்ம என்ன எடுத்திருக்கோம் அப்படின்னா ஓமவல்லி இலைகள் தான் எடுத்திருக்கோம். அதையும் நல்லா வந்து வாஷ் பண்ணிவிட்டு ஒரு ஆறு ஏழு இலைகள் எடுத்துக்கோங்க. நான் ஒரு கொத்துலேருந்து ஒரு ஆறு ஏழு இலைகள் மட்டுமே எடுத்திருக்கேன். நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஆட் பண்ணிக்கோங்க. அடுத்து இது கூடவே ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு இலையை சேர்க்க போகிறோம். அது என்னன்னு பார்க்கலாம். அது வந்து நம்ம ஃபேஸில் இருக்கிற பிம்பிள்ஸை வந்து நல்லா ரெடியூஸ் பண்ணும். அது என்ன அப்படின்னா துளசி இலைகள் தாங்க. இந்த துளசி இலைகள் ஃப்ரெஷ்ஷாக எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இலைகளை மட்டும் இந்த மாதிரி நல்லா வாஷ் பண்ணிவிட்டு உள்ளே ஆட் பண்ணிக்கலாம். அதில் பூக்கள்லாம் இருக்கும், அதெல்லாம் எடுக்க வேண்டாம். வெறும் இலைகள் மட்டும் ஆட் பண்ணிக்கோங்க. சும்மா ஒரு ஒரு கைப்பிடி அளவுக்கு இலைகள் இருந்தால் போதும். அந்த அளவுக்கு தான் நான் எடுத்திருக்கேன். அவ்வளோதாங்க. மூணு பொருளை நம்ம ஆட் பண்ணியிருக்கோம். செம்பருத்தி பூ, ஓமவல்லி இலை, துளசி இலை, இது மூணையும் இப்போ நம்ம அரைச்சி எடுத்துக்க போகிறோம். இதில் வந்து தண்ணி வந்து ஆட் பண்ணலை, நான் வந்து அரைச்சிட்டு வந்துட்டேன். இது கூடவே வந்து இப்போ ஒரு முக்கியமான ஒரு வாட்டர் தான் ஆட் பண்ண போகிறோம். அது என்னென்னா ரோஸ் வாட்டருங்க. உங்கள்கிட்ட இருந்தால் ரோஸ் வாட்டர் ஆட் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லாதவங்க நீங்கள் வாட்டரே தண்ணியவே ஆட் பண்ணி நீங்கள் அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம ரோஸ் வாட்டர் ஊற்றி அரைச்சி எடுத்துருக்கோம். இப்போ அரைச்சதை வந்து நம்ம வடிகட்ட போகிறோம். அதுக்கு முன்னாடி இதில் ஒரு முக்கியமான ஒரு பொருளை சேர்த்து மறுபடியும் அரைக்க போகிறோம். அது என்னென்னா கெட்டியான தயிராக எடுத்துக்கோங்க. நல்லா ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு தயிர் எடுத்துக்கோங்க. தயிர் எடுத்துகிட்டு அதையும் சேர்த்து நம்ம அரைச்சிக்கலாம்.
இப்போ நம்ம அரைச்சிட்டு வந்தாச்சு. பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. இந்த மாதிரி தான் இருக்கும். என்னடா இந்த கலரில் இருக்கே அப்படின்னு நினச்சிடாதீங்க. ஒரு சிலர் வந்து கமெண்ட் பண்ணுறது என்னென்னா, நீங்கள் ஒவ்வொன்றும் போடுறதெல்லாம் வாந்தி எடுக்கிற மாதிரி இருக்குது அப்படின்ட்டு கமெண்ட்லாம் பண்ணுறீங்க. சங்கட்டமாக இருக்குது. அப்படிலாம் இல்லைங்க. நம்ம ஃபேஸுக்கு என்ன தேவையோ அதை தான் நம்ம ப்ரிப்பேர் பண்ணி நம்ம ஃபேஸில் அப்ளை பண்ணுறோம். அந்த அளவுக்கு ஆக்வர்டாலாம் நம்ம எதையும் ப்ரிப்பேர் பண்ணலை. இப்போ வந்து நம்ம இதை வந்து ஃபில்ட்ரு பண்ணி ஜூஸை எடுத்துட்டோம். பாருங்கள் ஜூஸ் எப்படி இருக்குது அப்படின்ட்டு நல்ல மணமாக இருக்கும் உங்களுக்கு. இப்போ இந்த ஜூஸை வச்சு நம்ம ஒரு பேக் வந்து ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். அதுக்கு இந்த மாதிரி ஒரு பவுல் ஒன்று எடுத்துக்கோங்க. இதில் நம்ம என்ன சேர்க்குறோம் அப்படின்னா கடலை மாவு தாங்க சேர்க்குறோம். இது எல்லாத்துக்குமே நம்ம வீட்டில் ஈஸியாக கிடைக்கக்கூடிய பொருள் தான். அது இல்லாதவங்க முல்தானி மட்டி தாராளமாக சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு ஸ்கின் ஆயில் ஸ்கின் அப்படின்னா நீங்கள் தாராளமாக முல்தானி மட்டி பவுடர் சேர்த்துக்கலாம். நான் வந்து நார்மலாக கடலை மாவை சேர்த்துருக்கேன். இப்போ நல்லா இந்த ஜூஸை ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நமக்கு ஒரு சூப்பரான பேக் வந்து ரெடி ஆயிடுச்சு. இதில் ஃபைனலாக நான் ஒரே ஒரு இன்க்ரீடியன்ட் மட்டும் ஆட் பண்ண போகிறேன். அதுவும் நமக்கு ஈஸியாக கிடைக்கக்கூடியதான். பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. ரொம்ப இந்த சின்ன வயசு பசங்களுக்கெல்லாம் நிறைய பிம்பிள்ஸ் வந்துடுது. இப்போ சின்ன வயசுலேயே பிம்பிள்ஸ்லாம் அதிகமாக வந்துடுது. அவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு ஹோம் ரெமடிங்க, எக்ஸலண்ட்டாக ரிசல்ட் தரக்கூடிய ஒரு ரெமெடி தான் இது. இப்போ இது கூட வந்து முக்கியமாக நம்ம சேர்க்க போகிறது லாஸ்ட்டாக என்ன அப்படின்னா லெமன் ஜூஸ். இந்த லெமன் ஜூஸை நல்லா பிழிஞ்சு விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் நல்லா திக்கான கன்சிஸ்டன்சிக்கு எடுத்துக்கோங்க. நம்ம ஃபேஸில் அப்ளை பண்ணால் நிற்கணும் இல்லையா, அந்த அளவுக்கு நீங்கள் ஒரு கன்சிஸ்டன்சியில் எடுத்துக்கோங்க. இப்போ நமக்கு பேக் ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து இப்போ ஃபேஸில் நம்ம அப்ளை பண்ண போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம ஃபேஸை வந்து க்ளீன் பண்ணோம் இல்லையா, அதுக்கு என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, நீங்கள் ரா மில்க், அதாவது காய்ச்சாத பால் இருக்குல்ல, அதை வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கோங்க. இது கூடவே இன்னொன்று என்ன ஆட் பண்ண போகிறோம் அப்படின்னா, ஆல்ரெடி நம்ம வந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு வச்ச இந்த லெமன் ஜூஸை வந்து கொஞ்சம் பிழிஞ்சு விட்டுக்கோங்க. அதுக்கப்புறமேட்டு சின்ன காட்டன் ஒரு பீஸ் எடுத்து இந்த மாதிரி ஃபுல்லாக டிப் பண்ணிக்கோங்க. நல்லா அப்படியே எல்லாமே இழுத்துரும் சட்டுன்னு. இழுத்தோடனே இதை அப்படியே நம்ம வச்சுக்கலாம். இதை வச்சு தான் நம்ம ஃபேஸை வந்து க்ளீன் பண்ண போகிறோம்.
இப்போ நமக்கு ஃபேஸுக்கு பேக் வந்து ரெடி ஆயிடுச்சு. ஆனால் என் ஃபேஸில் பிம்பிள்ஸ்லாம் இல்லைங்க. அதனால இன்னைக்கு நான் என்ன பண்ண போறேன் அப்படின்னா, பிம்பிள்ஸ் உள்ள ஃபேஸில் நான் அப்ளை பண்ண போறேன். இது ஆல்ரெடி நாங்கள் இது வந்து என் சன்னோட ஃபேஸில் நான் அப்ளை பண்ணிட்டு இருக்கேன். நல்ல ஒன் வீக்ல நல்ல ரிசல்ட் இருக்குது. பிம்பிள்ஸ்லாம் நல்லா மறைஞ்சிருச்சு. அதில் வந்து பிளாக் டாட்ஸ் எல்லாம் நல்லாவே ரெடியூஸ் ஆயிருக்குங்க. அவ்வளோ சூப்பராக எஃபெக்டிவாக இருக்குது. இதை வந்து இன்னைக்கு என்னுடைய சன்னோட ஃபேஸில் போட போகிறேன். ஃபர்ஸ்ட் நம்ம என்ன பண்ண போறோம்னா, ஃபேஸை வந்து க்ளீன் பண்ண போகிறோம். ஆல்ரெடி நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்கோம். இந்த காட்டன் எடுத்து நம்ம க்ளீன் பண்ண போகிறோம். ஃபர்ஸ்ட் நம்ம க்ளீன் பண்ணிடலாம். இப்போ என் சன்னுக்கு தாங்க நான் அப்ளை பண்ண போகிறேன். ஆல்ரெடி ஃபேஸ் பாருங்க, நல்லாவே சேஞ்சஸ் தெரியும். ஒன் வீக்காக இதை வந்து நான் என் சன்னோட ஃபேஸில் ட்ரை பண்ணி தான் இப்போ இந்த வீடியோ உங்களுக்கு நான் அப்லோட் பண்ணுறேன். நல்லாவே ரிசல்ட் இருக்குது. கண்டிப்பாக பிம்பிள்ஸ் இருக்கவங்க இதை வந்து ட்ரை பண்ணுங்க. நான் நல்ல ரிசல்ட் கொடுக்கும். ஒன் வீக்லேயே நல்லா வந்து குறைஞ்சி இப்போ நல்லா அந்த கரும்புள்ளிகள்லாம் நல்லாவே குறைஞ்சிச்சு பாருங்க. அதே மாதிரி இன்னும் சாஃப்டான ஸ்கின்னாக மாறி இருக்கு. இப்போ நம்ம இதை வந்து எப்படி வந்து யூஸ் பண்ண போகிறோம் அப்படின்றத பார்க்கலாம். நம்ம ஆல்ரெடி காட்டன் வந்து டிப் பண்ணி வச்சிருக்கோம் பார்த்தீங்களா. நல்லா வந்து டிப் ஆகி டிப் பண்ணியாச்சு. இதில் வந்து மில்க்கும் லெமன் ஜூஸும் ஆட் ரெண்டு மிக்ஸ் பண்ணி ஃபேஸில் நல்லா க்ளீன் பண்ண போகிறோம். இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணுங்க, நல்லா உங்களுக்கு ரிசல்ட் கொடுக்கும்.
நீங்க லெமன் ஒத்துக்காது அப்படின்றவங்க ரோஸ் வாட்டர் கூட ஆட் பண்ணிக்கலாம். ஆஹ் ஒருத்தவங்க வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, இதை நான் சொல்ல வேணாம்னு நினைச்சேன், இருந்தாலும் நான் சொல்றேன். என்னன்னா, இவ முகத்தை பாரு இப்படி இருக்கு, ஆனா இவ சன்னோட முகத்தை பாரு எப்படி இருக்கு அப்படின்ட்டு கேட்கும்போது எனக்கு ரொம்ப சங்கடமா இருந்துச்சு. அதுக்கப்புறமேட்டு தான் சரி நம்ம சன்னோட முகம் நிறைய பிம்பிள்ஸ்லாம் இருக்கு, நல்லா பிளாக்கா தெரியுது போல இருக்கு அப்படின்ட்டு இந்த பேக்கை வந்து நான் ப்ரிப்பேர் பண்ணி ஃபேஸ்ல அப்ளை பண்ணேன். ஒன் வீக்ல செம்ம ரிசல்ட் கொடுத்துருக்குங்க. இப்போ என்னோட சன்னோட ஃபேஸ் வந்து சூப்பரா இருக்கு. அவங்க சொன்னதுனால நான் வருத்தப்படவே இல்லை. சரி உன் சன்னோட ஃபேஸை வந்து சரி பண்ணு அப்படின்னு சொன்ன மாதிரி எனக்கு தோணுச்சு. இப்போ வந்து என் சன்னோட ஃபேஸ் வந்து சூப்பரா இருக்கு பாக்குறதுக்கு, நல்லா வந்து கிளீனா பிம்பிள்ஸ்லாம் போய் பாருங்க எப்படி இருக்கு அப்படின்ட்டு செம்மையா ரிசல்ட் கொடுத்துருக்கு. கண்டிப்பா பிம்பிள்ஸ் அதிகமா இருக்கிறவங்க இந்த பேக்கை வந்து ட்ரை பண்ணுங்க. இப்போ நம்ம நல்லா க்ளீன் பண்ணியாச்சு. பாருங்க, க்ளீன் பண்ண நல்லா பிரைட்டா தெரியுது பாருங்க. நம்ம இப்படியே விட்டுறலாம். கொஞ்சம் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் விட்டுட்டு நம்ம ஃபேஸ ஃபேஸ்ல வந்து பேக் வந்து அப்ளை பண்ண போறோம். இது நீங்க வந்து ஒன் வீக் தொடர்ந்து நீங்க அப்ளை பண்ணா உங்க ஃபேஸ் வந்து செம்ம க்ளீன் ஆயிடும். உங்களுக்கு பிம்பிள்ஸே வராது. அந்த அளவுக்கு செம்ம ரிசல்ட் கொடுக்கும். நிறைய பேர் எனக்கு கமெண்ட் பண்றதுன்னா, அக்கா இது பிம்பிள்ஸ்க்கு ஏதாவது ஹோம் ரெமெடி ஒன்று சொல்லுங்க அப்படின்னு சொன்னீங்க. இது ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்ட், நல்ல ரிசல்ட். இப்போ நம்ம ஒரு ஃபைவ் மினிட்ஸ் விட்டு நம்ம ஃபேஸ்ல வந்து அப்ளை பண்ணலாம். இப்போ ஃபைவ் மினிட்ஸ் ஆயிடுச்சுங்க. நல்லா பாருங்க ட்ரை ஆயிடுச்சு. நம்ம ஃபேஸ்ல வந்து பேக் வந்து அப்ளை பண்ணிடலாம். அது மட்டும் இல்லைங்க, உங்க இதை நீங்க அப்ளை பண்ணீங்கன்னா உங்களுக்கு திரும்பவும் பிம்பிள்ஸே வராது. அந்த அளவுக்கு உங்க ஸ்கின்ல இருக்க ஆயில் எல்லாமே எடுத்துரும். நீங்க முல்தானி மட்டி யூஸ் பண்ணீங்கன்னா கண்டிப்பா உங்க ஃபேஸ்ல இருக்க ஆயில் எல்லாமே எடுத்து உங்க ஃபேஸை வந்து நார்மலா கொண்டு வந்துடும். இந்த பேக்கு இப்படிதான் நான் டெய்லி இவனுக்கு வந்து அப்ளை பண்ணிடுவேன். ஒன் வீக்ல நல்ல ரிசல்ட் கிடைச்சதுனால இதை சரி உங்களோட ஷேர் பண்ணலாம். நிறைய சிஸ்டர்ஸ் இதை கேட்டிருந்தேன்னா பிம்பிள்ஸ்க்கு ஒரு ஹோம் ரெமெடி சொல்லுங்க சொல்லுங்க கேட்டதுனால இதை நான் உங்களுக்கு அப்ளை பண்ணி காட்டுறேன். அதனால தான் என்னோட சன்னோட ஃபேஸ்லேயே நான் அப்ளை பண்ணி காட்டுறேன். இல்லைன்னா என்னோட ஃபேஸை தான் அப்ளை பண்ணியிருப்பேன். ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு லைவாக ரிசல்ட் கொடுத்துருக்கேன். கண்டிப்பாக வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டு ட்ரை பண்ணுங்க. ஹண்ட்ரட் பர்சன்ட் நமக்கு ரிசல்ட் தரக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் இதில் வருது, நம்ம சேனலில் வருது. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்க. இப்போ பாருங்க, ஃபுல்லாக நம்ம அப்ளை பண்ணியாச்சு. நல்லா இந்த மாதிரி அப்ளை பண்ணி விட்டுக்கோங்க. இது வந்து ஆண் குழந்தைங்களுக்கும் யூஸ் பண்ணலாம், பெண் குழந்தைங்களுக்கும் யூஸ் பண்ணலாம், பெரியவங்க கூட இது யூஸ் பண்ணலாம். இப்போ நான் கூட இதை என்னோட ஃபேஸ்ல நான் அப்ளை பண்ணிக்க போறேன். ஃபுல்லாக அப்ளை பண்ணியாச்சா? ஓகேவா?
ம்.
அப்படியே ட்ரை ஆகிற வரைக்கும் நம்ம விட்டுடலாம். அதுக்கப்புறமேட்டு நம்ம ஃபேஸை வந்து வாஷ் பண்ணிக்கலாம். சரி, எழுந்துக்கோ. சன்னுக்கு வந்து ஃபேஸ் ஃபுல்லாக அப்ளை பண்ணி விட்டேன். அவனுக்கு பிம்பிள்ஸ் அதிகமாக இருக்கிறதுனால ஃபுல்லாகவே நான் அப்ளை பண்ணி விடுறது டெய்லியும். இன்றைக்கும் அதே மாதிரி அப்ளை பண்ணியாச்சு. நல்ல ரிசல்ட் கொடுத்துருக்குங்க. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். இதில் சேர்த்துருக்க இன்க்ரீடியன்ஸ் அந்த மாதிரி நம்ம ஃபேஸில் இருக்க ஆயிலாம் நல்லா கண்ட்ரோல் பண்ணும். அது மட்டும் இல்லை, ஃபேஸில் இருக்க பிம்பிள்ஸ் வந்து ரெடியூஸ் பண்ணி இந்த பிளாக் ஹெட்ஸ் ஒயிட் ஹெட்ஸ் எல்லாம் க்யூர் பண்ணி இந்த ஃபேஸில் வர தழும்பு இருக்குது பார்த்தீங்களா, அந்த பருக்கள் வந்த தழும்பு வடுகள்னு சொல்லுவாங்களா, அதெல்லாமே க்யூர் பண்ணுறோம். அவ்வளோ சூப்பராக ரிசல்ட் கொடுக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. இப்போ நான் இந்த பேக்கை என்னுடைய ஃபேஸில் நான் அப்ளை பண்ணிக்க போகிறேன்.
ஏன்னா ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. இதில் வந்து நம்ம துளசி எல்லாம் சேர்த்துருக்கோம் இல்லையா, ரொம்ப மருத்துவ குணம் உள்ளது துளசி. என் ஃபேஸ்லேயும் ரிசல்ட் பார்க்கலாம் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. பிம்பிள்ஸ் இருக்கிறவங்க தான் இந்த பேக்கை வந்து ஃபேஸில் அப்ளை பண்ணணும் அப்படின்றதெல்லாம் கிடையாது. உங்களுக்கு மங்கு நீண்ட நாட்களாக இருக்குது, போகவே மாட்டேங்குது அப்படின்றவங்க கூட தாராளமாக நீங்கள் ட்ரை பண்ணலாம். இந்த ஓமவல்லி இலை வந்து நம்ம ஃபேஸை நல்லா பிரைட்டன் பண்ணி கொடுக்குங்க. அவ்வளோ ஒரு எஃபெக்டிவான ஒரு இலை. இந்த துளசி வந்து ஆக்னிக்கு ரொம்ப நல்லது. இந்த செம்பருத்தி பூக்கள் நம்ம ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கோம். செம்மையான ஒரு ஃபேஸ் க்ரீம் வந்து அந்த செம்பருத்தி பூக்களை வச்சு நம்ம ப்ரிப்பேர் பண்ணியிருக்கோம். எக்ஸலண்ட்டாக ரிசல்ட் கொடுத்துருக்கு. ஒரே நாளே ஒரே டைம்லேயே ஃபேஸ் வந்து நல்லா பிரைட்டன் பண்ணி கொடுத்துருக்கு. கண்டிப்பாக அந்த வீடியோலாம் பாருங்கள், பார்த்துட்டு ட்ரை பண்ணுங்கள். ஒரு சிலர் வந்து என்ன கமெண்ட் பண்ணுறீங்கன்னா, உனக்கு வேறு வேலையே இல்லையா, நிறைய நீ பொய் சொல்கிற அப்படின்னு போடுறாங்க. அப்படிலாம் இல்லைங்க, பொய்யெல்லாம் கிடையாது. பொய்னா நான் ஏன் என்னுடைய ஃபேஸில் நான் அப்ளை பண்ணி என் ஃபேஸை ஏன் நான் வாஷ் பண்ணிட்டு உங்கள்ட்ட ரிசல்ட் இது காட்டுறேன்? பொய்யெல்லாம் கிடையாது. எனக்கு வர ரிசல்ட் தான் உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ணுறேன். நீங்கள் பார்த்துட்டு உங்களுக்கு ஓகே அப்படின்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். ஆனால் நீங்கள் ட்ரை பண்ணிங்கன்னா உங்களுக்கு நூறு சதவீதம் ரிசல்ட் கிடைக்கும். ட்ரை ஆயிடுச்சா? நல்லா ட்ரை ஆகட்டும், அதுக்கப்புறமே நம்ம வாஷ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம ஃபுல்லாக அப்ளை பண்ணியாச்சு. ரொம்ப ரொம்ப சூப்பரான பேக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நிறைய பேர் என்னுடைய ப்ரௌனிக்காக, அதாவது எங்கள் வீட்டு ப்ரௌனிக்காக ப்ரேயர் பண்ணிக்கிறேன் அப்படின்ட்டு நிறைய பேர் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. கண்டிப்பாக ப்ரேயர் பண்ணிக்கோங்க. ஏதோ அவன் எங்களோட கொஞ்ச நாள் இருந்தால் கூட ரொம்ப சந்தோஷமாக நாங்கள் நினைக்கிறோம். அவங்க அப்பா வந்து மெடிசன் பற்றி நினைக்காம நிறைய வாங்கி கொடுக்குறாங்க. டாக்டரோட அட்வைஸ் படி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். சாப்பிடாம இருந்தான், படுத்த படுக்கையாக தான் இருந்தான். இப்போ கொஞ்சம் எழுந்திருக்கான். எழுந்து கொஞ்சம் கொஞ்சம் ஃபுட்டு எடுத்துக்கிறான். அவனுக்கு இஷ்டப்பட்டதை நாங்கள் கொடுத்துட்டு இருக்கோம். அதனால் கொஞ்சம் ப்ரேயர் பண்ணிக்கோங்க. வாயில்லாத ஜீவன் இல்லையா, அது நம்ம கூட ஒரு பத்து வருஷம் நம்ம கூட ட்ராவல் பண்ணிட்டோன்னா அதை ரொம்ப நினைக்கும் போது ரொம்ப சங்கடமாக இருக்குது. அவனை விட்டுட்டு நம்மளால் இருக்க முடியாது அப்படின்னு மனசுக்கு ரொம்ப வேதனையாக இருக்குங்க. நிறைய பேர் இதுக்காக மெனக்கட்டு இதை வீடியோ பார்த்துட்டு நீங்கள் கமெண்ட் பண்ணும்போது எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. உங்கள் எல்லாத்துக்குமே பெரிய பெரிய நன்றிகள். எப்பவுமே எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நிறைய நல்ல உள்ளங்களும் இருக்கீங்க. நிறைய பேர் பேட் கமெண்ட்டும் கொடுக்குறீங்க. ஆனால் நம்ம அதை வந்து இக்னோர் பண்ணிடலாம். நம்ம நல்லதை மட்டும் எடுத்துக்கலாம், நல்ல விஷயங்களை மட்டும் எப்பவுமே எடுத்துக்கலாம். சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து ஃபுல்லாக அப்ளை பண்ணியாச்சு. ஒரு ட்ரை ஆகிற வரைக்கும் நம்ம விட்டுட்டு அதுக்கப்புறமேட்டு ஃபேஸை வந்து நான் உங்களுக்கு தொடச்சி காட்டுறேன். எந்த அளவுக்கு பிரைட்டாக நம்ம ஃபேஸ் வந்து நல்லா க்ளோ கொடுக்குது அப்படின்னு பார்க்கலாம். இப்போ பாருங்க, என் ஃபேஸ்லையும் ட்ரை ஆயிடுச்சு, தம்பி ஃபேஸ்லையும் நல்லாவே ட்ரை ஆயிடுச்சு. நம்ம துடைக்க போகிறோம். நீங்கள் பிம்பிள்ஸ் அதிகமாக இருக்கிறவங்களா தான் இந்த மாதிரி லைட்டாக தண்ணி ஊற்றி விட்டுக்கோங்க. அதாவது இந்த வாட்டர் வந்து நம்ம எப்படி எடுத்துக்கணும், லைட்டாக கொஞ்சம் சூடாக இருக்கணும். வெது வெதுன்னு இருக்க தண்ணியில தான் நீங்கள் வந்து ஃபேஸை வந்து க்ளீன் பண்ணணும். இப்போ நம்ம தொடச்சி எடுத்துக்கலாம்.
பாருங்க எந்த அளவுக்கு நல்லா அந்த பிளாக்கே அதாவது பிளாக்காக இருக்கு பார்த்தீங்களா, அந்த இடம்லாம் எவ்வளோ பிரைட் ஆயிடுச்சு பாருங்க. நல்லா உங்களுக்கு ரிசல்ட் தரும்.
ம், நல்லா தான் இருக்கு. நல்லா இருக்குமா?
ம், நல்லா தானே இருக்கும்.
நைஸ்.
எந்த அளவுக்கு பிரைட்டா இருக்கு பாருங்க ஃபேஸ்.
ம்.
கொஞ்சம் தொடச்சிட்டு அதுக்கப்புறமே நம்ம தெரியுது.
ஒவ்வொருத்தரும் யூஸ் பண்ணும்போது அந்த சின்ன சின்ன டிஃப்ரென்ஸ் தெரியுது.
அதான் இப்போ நம்ம ஒன் வீக்கா யூஸ் பண்ணிட்டு இருக்கோம்ல, எந்த அளவுக்கு டிஃபரன்ஸ் தெரியுது பாருங்க.
ம்.
நீ ஊர்ல இருந்து வந்தப்ப எவ்வளோ பிளாக்கா இருந்துச்சு ஃபேஸ்.
ம்.
எனக்கு வீடியோல ஒருத்தவங்க சொல்ல ரொம்ப எனக்கு கஷ்டமா இருந்துச்சு. அதுக்கப்புறம் தான் நான் இந்த ஃபேஸ் பேக் உனக்கு ஃபேஸ்ல அப்ளை பண்ண ஆரம்பிச்சேன்.
ம்.
பாரு எவ்வளோ சூப்பரா இருக்கு ஃபேஸ், செம்மையா பிரைட்டா இருக்கு. நல்லா அந்த பிளாக் எல்லாமே குறைஞ்சிருக்கு பாரு. இந்த கரும்புள்ளின்னு சொல்லுவாங்க, பிம்பிள்ஸ் அந்த மார்க்ஸ் எல்லாம் நல்லாவே குறைஞ்சிருக்கு.
இதுக்கு மேல நான் வாஷ் பண்ணிட்டு வந்துடவா?
வாஷ் பண்றது போ, வாஷ் பண்றது. இப்போ தம்பி வந்து ஃபேஸை வந்து வாஷ் பண்ணிட்டு வரேன்னு போயிட்டான். அது முன்னாடி என்னுடைய ஃபேஸ்லாம் நான் உங்களுக்கு க்ளீன் பண்ணி காட்டுறேன். எந்த அளவுக்கு இருக்கு பாருங்க ஃபேஸு, நல்லா டிஃப்ரென்ஸ் தெரியும். பிம்பிள்ஸ்லாம் இல்லாத ஃபேஸாக இருந்தால், அதாவது என்னுடைய ஃபேஸ் மாதிரி உங்களுக்கு இருந்துச்சுன்னா நீங்கள் என்ன பண்ண லைட்டாக ஸ்க்ரப் பண்ணிக்கோங்க. எப்படி இருக்கு பார்த்தீங்களா ஃபேஸு. நீங்கள் ஒன் வீக் இதை வந்து உங்கள் ஃபேஸில் அப்ளை பண்ணீங்கன்னா உங்களுக்கே ஒரு சூப்பரான ரிசல்ட் தெரியும். பிம்பிள்ஸ் அதிகமாக இருக்கிறவங்களுக்கு உங்கள் ஃபேஸ் பிளாக்காக இருக்குது அப்படின்னு நினைச்சாலும் நீங்கள் இதை வந்து கண்டிப்பாக இதை வந்து யூஸ் பண்ணலாம். ஃபேஸ் பாருங்க எப்படி இருக்குது அப்படின்ட்டு. மொதல் இருந்ததுக்கும் நான் அப்ளை பண்ண போகிறதுக்கு முன்னாடி இருந்ததுக்கும் இப்பயும் என் ஃபேஸ் எவ்வளோ டிஃப்ரென்ஸ் இருக்கு பாருங்க. என் சன் வந்துருவான், அவனை காட்டுவான் பாருங்க எந்த அளவுக்கு ஃபேஸ் வந்து சேஞ்ச் ஆயிருக்கு பார்க்கலாம். பாருங்க எப்படி இருக்கு ஃபேஸு. நான் ஃபேஸை போய் நல்லா கழுவிட்டு வந்துடுறேன். நல்லா க்ளீன் பண்ணிட்டு வந்துடுறேன். ஃபேஸை நல்லா தம்பி வந்து நல்லா தொடச்சிட்டு வந்துட்டான். ஃபேஸ் பாருங்க எப்படி இருக்குன்ட்டு. நல்லா அந்த இங்கெல்லாம் கருகருன்னு இருந்ததுலாம் நல்லாவே மாறி இருக்கு. செம்ம ரிசல்ட் கொடுத்துருக்கு. எப்படி தம்பி இருக்கு?
ம், நல்லா டெவலப்மெண்ட் இருக்கு.
ஒன் வீக்ல சூப்பர் ரிசல்ட் கிடைச்சிருக்கு. கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க. நிறைய குழந்தைங்களுக்கு பிம்பிள்ஸ்லாம் வரவங்களுக்கு தாராளமா யூஸ் பண்ணலாம். பிம்பிள்ஸ் இல்லாதவங்களும் யூஸ் பண்ணலாம். என்னோட ஃபேஸே நான் நல்லா வாஷ் பண்ணிட்டு ஃபேஸ் பாருங்க, நல்லா பிரைட்டா இருக்கு, சூப்பரா இருக்கு. கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தா மட்டுமே ஒரு லைக் பண்ணி போடுங்க. அப்படின்னா அதை போட வேணாம். உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. Okay friends, thank you, see bye. Next video பார்க்கலாம். டாடா.